சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆமென். நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் நம்மளை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை கண்டிப்பாக உண்டு, எல்லாருக்கும் இருக்கணும். கர்த்தரும் அதைத்தான் ஆசைப்படுகிறார். அவருடைய பிள்ளைகள் பூமியில உயர்ந்திருக்க வேண்டும், உயர்ந்த ஸ்தானங்களில் இருக்க வேண்டும், ஆளுகை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் ரொம்ப விரும்புகிறார். அப்போ பாருங்க, அதுக்கு ஒரு ஃபார்முலா தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு, அதுவும் பாருங்க, ஏற்ற காலத்திலே. அப்போ ஒரு சீசன் வச்சிருக்கிறார். உங்களை உயர்த்துறதுக்குன்னே ஒரு சீசனை ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அப்பாயிண்ட் பண்ணி வச்சிட்டாரு. அப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பாருங்க, அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். அப்போ அவர் உங்களை ஏற்ற காலத்தில் ஏற்ற நாளில் உயர்த்தும்படிக்கு நீங்கள் என்ன செய்யணுமா, அவருடைய பலத்த கைக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணுமா, அடங்கி இருக்கணுமா. அப்படின்னா நீங்கள் இப்போ சொல்லலாம், நான் ஆண்டவருடைய வழியில தான் நடந்துட்டுருக்கிறேன், ஆனாலும் ஒரு காரியத்தை கூட கைகூடி வருகிறத, அதாவது என்னை உயர்த்தும்படிக்கு ஒரு காரியம் அங்கே இருக்கிறது என்னால் என்ன செய்ய முடியல, பார்க்கவே முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், பலத்த கைக்குள்ள, யோசிச்சு பாருங்களேன், கைக்குள்ள ஒரு கீ வச்சிருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கீ எப்படி நம்ம பிடிச்சிருப்போம், கேர்ஃபுல்லாக அப்படியே பத்திரமா கைக்குள்ளே மூடி என்ன செஞ்சுருப்போம், அதை இறுக்கமாக பிடிச்சிருப்போம், அப்படிதானே? அதே மாதிரி தான் தேவனுடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட நீங்கள் விலையேற பெற்றவர்கள். அப்படிப்பட்ட விலையேற பெற்ற உங்களை கர்த்தர் எங்கே வச்சிருக்கிறார் தெரியுமா? அவருடைய பலத்த கைக்குள்ளே வச்சிருக்கிறார். இந்த பீரியடில் நீங்கள் எதை உணர முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய கைக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்றதை உங்களால் நல்லா உணர முடியும். உங்கள் கூட ஆண்டவர் பேசிக்கிட்டே இருப்பார். உங்களை தேவன் விசேஷித்த விதமாக பலத்த பாதுகாவலோடு கூட உங்களை பாதுகாத்து வழி நடத்தி வந்துட்டுருக்கிறாரு அப்படிங்கிறத உங்களால் நல்லா உணர முடியும். அப்படின்னா நல்லா உணர முடியுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா, அதுதான் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அடையாளம். உங்களை கண்மலை மேலே அவர் உயர்த்த போகிறதுக்கும் அதுதான் மிகச்சிறந்த ஒரு அடையாளம். அப்போ அவருடைய கரத்துக்குள்ளே இருக்கிற பாதுகாப்பை நான் டெய்லி உணர்றேன். அவர் கரத்துக்குள்ளே வச்சு என்னை நடத்துறத நான் டெய்லி உணர்றேன். அவர் என்னோட டெய்லி பேசுகிறாரு, அவர் என்னோட பழகுறாரு, என்னை அவர் கரத்துக்குள்ளே வச்சிருக்கிறாரு, என்னை சுற்றி ஒரு விசேஷித்த பாதுகாவல் இருக்குது, என்னை யாரால எதுவும் செய்ய முடியல யாராலையும் மேற்கொள்ள முடியல, ஏன்னா அவருடைய கரத்துக்குள்ள நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சாட்சி உங்களுக்கு இன்னைக்கு இருக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், இதுதான் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அடையாளம். தேவன் உங்களை ஏற்ற காலத்துல கன்மலையின் மேல உயர்த்த போகிறார். கரங்களுக்குள்ள அவருடைய கைக்குள்ள அடங்கியிருக்கிற உங்களை நிச்சயமா நாள் ஒன்று வரும்போது கன்மலையின் மேல் தேவன் உயர்த்த தான் போகிறார். அதற்கு தான் கைக்குள்ள வச்சு உங்களை நடத்துறாரு, கைக்குள்ள வச்சு உங்களை பாதுகாப்பு கொடுக்குறாரு, கைக்குள்ள வச்சு அந்த அரவணைப்பை உங்களுக்கு கொடுக்கிறார், அந்த வார்ம்னஸை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இது போதும். இப்போதைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இது போதும், அவசரப்படாத அப்படிங்கிறார் ஆண்டவர். எந்த ஒரு உயர்வுக்கும் நம்ம அவசரப்பட்டோம்னா அந்த உயர்வை நம்மளால என்ன செய்ய முடியாது, எட்டவே முடியாது. அதனால ஆண்டவர் சொல்லுகிறாரு, என் கைக்குள்ள தானே இருக்கிற, பத்திரமா தானே இருக்கிற, நான் பாதுகாப்பா வச்சிருக்கிறேன்ல, அரவணைத்து வைத்திருக்கிறேன்ல, உன் கூட பேசுறேன்ல, உன்னைய வழி நடத்துறேன்ல, இப்படி செஞ்சுட்டே இருக்கிறேன்ல, நிச்சயமா ஏற்ற காலம் ஒரு சீசன் உனக்குன்னு வச்சிருக்கிறேன், ஒரு சீசன் உனக்குன்னு வச்சிருக்கிறேன். அந்த சீசன்ல உன்னைய தான் உயர்த்துவேன். என் கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிற, பாதுகாப்பா இருக்கிற, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற உன்னைய தான் நான் உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்ககிட்டையும் என்கிட்டையும் இன்னைக்கு பேசுகிறார். ஆமென். இந்த வார்த்தையை பெற்றுக்கொண்ட நீங்க அப்படியே விசுவாசிப்பீங்களா? இந்த வழியில நடந்துட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாள்ல தேவன் ஏற்ற காலம் உங்களுக்கு வந்துடும். அந்த ஏற்ற காலத்துல தேவன் உங்களை பயங்கரமா உயர்த்த போகிறார். ஆமென். எல்லாருக்கும் முன்பதாக உங்க தலை உயர்த்தப்பட போகிறது. அப்படிதான் தேவன் உங்களுக்கு பிளான் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த பிளானுக்கு தான் நீங்க விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதனால சோர்ந்து போகாதீங்க, அவசரப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏற்ற நாள் உங்களுடைய சீசன் வந்து கொண்டிருக்கிறது. தேவன் கன்மலையின் மேல் உங்களை உயர்த்தும் நாள் சமீபமாய் வந்திருக்கிறது. ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் உம்முடைய கரங்களுக்குள்ள அடங்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதித்து ஏற்ற நாள்ல எங்களுடைய சீசன்ஸ்ல எங்களை ஒவ்வொருவருடைய தலையையும் நீர் உயர்த்த போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உமக்காய் காத்திருந்து உம்முடைய கரங்களுக்குள்ள அடங்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறேன் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.